ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் T N P S C group two group two A எக்ஸாமுக்கான unit eight டாப்பிக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு பார்த்துட்டு வரோம். அதில் பதினெண் கீழ்கணக்கு நூல்களை நாலடியாரும் நான்மணிக்கடிகையும் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நாலடியார். ஸோ நாலு அடி அப்படிங்கிறதுனால நான்கு அடிகளை உடைய வெண்பாக்களால் ஆகிய நூல்னால இதுக்கு நாலடி அப்படிங்கிற பேரு வந்திருக்கு. அப்புறம் சிறப்பு விகுதியாக ஆர் அப்படிங்கிறத சேர்த்து நாலடி பிளஸ் ஆர் சேர்த்து நாலடியார் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, நாலடி நானூறு வேளாண் வேதம். வேளாண் வேதம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ நாலடியார் இன்னொரு பேர் தான் வந்து வேளாண் வேதம். அடுத்து சமண முனிவர்கள் பல பேர் சேர்ந்து எழுதிய நூலுங்கிறது தான் வந்து நாலடியார். இது ஒரு தொகை நூல், ஏன்னா நிறைய பேர் சேர்ந்து எழுதின நூல் அப்படிங்கிறது. இதுல வந்து மொத்தம் எத்தனை வெண்பா பாடல்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நானூறு. நாலடி நானூறு, அதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா நாலடி நானூறு. ஸோ நானூறு வெண்பா பாடல்களை கொண்ட இந்த நாலடியாரை நாலடியார் அப்படிங்கிற பேர்ல தொகுத்தவர் வந்து பதுமனார். ஸோ ரெண்டு பேர் இருப்பாங்க தொகுத்தவங்க அப்படின்னு சொல்லி, உரை கண்டவங்க தொகுத்தவங்க அப்படின்னு. தொகுத்தவர் வந்து பதுமனார். உரை கண்டவர், அதாவது அதிகாரங்களை முப்பால்களாக பகுத்து உரை கண்டவர் தருமர். இவங்க ரெண்டு பேரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த இதுலயும் பாத்தீங்கன்னா திருக்குறள் மாதிரி எப்படி திருக்குறள்ல மூன்று பாலா பகுப்பு இருந்துச்சோ அதே மாதிரிதான் இங்கேயும் அறம் பொருள் இன்பம் சொல்லி மூன்று பொருள் பகுப்புகள் வச்சிருக்காங்க. ஸோ கடவுள் வாழ்த்து இல்லாம நாற்பது அதிகாரங்களும் ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து பாடல்னு சொல்லி மொத்தம் நானூறு வெண்பாக்கள், நானூறு பாடல்கள் இருக்கு. இதுல அறத்துல பாத்தீங்கன்னா பதிமூணு அதிகாரம், பொருள்ல வந்து இருபத்தி நாலு அதிகாரம், இன்பத்துல மூணு அதிகாரம் சொல்லி அதிகாரத்தை பிரிச்சிருக்காங்க. அடுத்து அதிகாரங்களை முப்பாலாக பகுத்து உரை கண்டவர் தர்மர். ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜி யு போப். எப்படி திருக்குறளுக்கு ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தாரோ அதே மாதிரிதான் நாலடியாரையும் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. இந்த நூலோட காலம் எந்த ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிபி ஏழாம் நூற்றாண்டு. இதுவும் ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த நூல் பத்திய சிறப்புகள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம திருக்குறள்லயே பார்த்தோம், நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படிங்கிறதுல நாலு அப்படிங்கிறது நாலடியாரை குறிக்குது. அடுத்து நிலையாமை முதலியவற்றை வற்புறுத்தும் பாட்டுகளும் சொல்லோவியங்களாய் இலக்கிய சுவையோடு இந்த நாலடியார்ல அமைஞ்சிருக்கார். அது மட்டும் இல்லாம செல்வம், நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை இதை பற்றி கூறிய பின்பு இவை காரணமாக விரைவில் அறம் செய்க அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இதனால என்ன விளைவு வருது அப்படிங்கிறத சொன்னதுக்கு அப்புறமா அறம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நாலடியார்ல குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து நாலடியார்ல அமைந்துள்ள ரெண்டு வெண்பாக்களை வந்து அதாவது இருநூறு இருநூத்தி தொண்ணூறு இந்த ரெண்டு பாக்களையும் பாடல்களையும் வந்து பெருமுத்தரையர்களை பற்றி குறிப்பு வந்து இருக்கு. பெருமுத்திரைகள் பற்றிய குறிப்பு வந்து இருநூறாவது பாடலையும் இருநூத்தி தொண்ணூறாவது பாடலையும் இருக்கு. அடுத்து இந்த நூல் வந்து செல்வம் சகடக்கால் போல வரும் என்று செல்வ நிலையாமையை வற்புறுத்துகிறது.
ஸோ செல்வம் சகடக்கால் போல வரும் வந்து நாலடியார்ல வரக்கூடிய வரிகள். அடுத்து கல்வி கரையில கற்பவர் நாள் சிலை என்றும் கல்லாரே யாயினும் கற்றவரை சேர்ந்தொழுகின் நல்லறிவின் நாளும் தலைப்படுவர் என்றும் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் வந்து கல்வியே ஆகும் சொல்லி கல்வியோட சிறப்பை, மற்ற எதுவுமே வந்து செல்வத்துல வராது, கல்வி மட்டும்தான் செல்வம் அப்படிங்கிறதையும் கல்வியோட சிறப்பையும் இந்த நாலடியார்ல குறிப்பிடுறாங்க. அடுத்து நீர் நுழைய முடியாத இடத்திலே நெய் நுழையும், நெய் நுழைய முடியாத இடத்திலே புகை நுழையும், அதுவும் நுழைய முடியாத இடத்திலே நுழைபவன் தான் இரவலன் அப்படின்னு சொல்லக்கூடிய நகைச்சுவையாக நகைச்சுவையாக பொருள்படுற மாதிரி கூறியிருப்பாங்க. இதுவும் வந்து நாலடியார்ல வரக்கூடியதான். அடுத்து பிறை போல வளர்வது பெரியோர் நட்பு, தேய்பிறை போல தேய்வது சிறியோர் நட்பு அப்படின்னு சொல்லி நட்பின் பல வகைகளை வந்து நாலடியார்ல குறிப்பிடுறாங்க. இது எல்லாமே நாலடியார்ல இருக்கக்கூடிய வரிகள். அடுத்து இந்த நாலடியார்ல வரக்கூடிய பாடல்கள் என்ன, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கலாம். கரும்பு ஆட்டி கட்டி சிறுகாலை கொண்டார் துரும்பெழுந்து வேம்கால் துயரான் குழாவார் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் வரி. இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம உடல் வந்து கரும்பு மாதிரி அப்படின்னு சொல்லி உடலை வந்து எதுக்கு ஓமையா சொல்லியிருப்பாங்கன்னா கரும்புக்கு ஓமையா சொல்லியிருப்பாங்க. அதாவது கரும்பு வந்து சக்கையா புழிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சக்கையை வந்து எரிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஸோ அது எரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்படுவோமா, அது மாதிரிதான் நம்ம உடலும் நம்ம நல்லா வாழ்ந்ததுக்கு அப்புறமா வந்து யமன் வந்து நம்ம உடலை எரிக்க எடுத்துட்டு போனாலும் நம்ம அதை பத்தி கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறத கரும்பையும் உடலையும் ஓமையாக வச்சு இதுல சொல்லியிருப்பாங்க. பாடல் வரி பாருங்க. இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாம் உளரா கேடு என்றால் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். இது வந்து கல்வியோட சிறப்பை கூறக்கூடிய பாடல் வரி. அதாவது நம்ம வள்ளுவர் சொல்லியிருப்பார்ல, நம்ம கல்வியை படிச்சு தெரிஞ்சு நம்ம இன்பமுற்று கல்வி வந்து இந்த பிறவிக்கு மட்டும் கிடையாது, ஏழு ஏழு பிறவிக்கும் நம்மளோட பயன் தரக்கூடியது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கருத்து கொடுப்பார்ல. அதே மாதிரி இங்கே இங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எவ்வளவுதான் கொடுக்க கொடுக்க செல்வம் குறையுமே தவிர அறிவு, நம்ம படிச்ச அறிவு அதனால பெற்ற கல்வி வந்து குறையாது. ஸோ வளரும் படி வளரக்கூடியது படித்தவனை ஒளியுடையவனாக்கக்கூடியது, கேடு என்றும் கிடையாது, வாழ்க்கை மயக்கத்தை போக்கும் மருந்தாக கல்வி அமைகிறது அப்படிங்கிறது தான் வந்து நாலடியார்ல இந்த பாடல் வரியில சொல்லியிருக்காங்க. அடுத்தும் வந்து பாத்தீங்கன்னா இதுவும் கல்வியோட சிறப்பை குறிக்கக்கூடியதான் இந்த ரெண்டுமே. குஞ்சி அழகும் கொடுந்தா கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல. இதெல்லாம் அழகு கிடையாது, எல்லாத்துக்குமே அழகு எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம படிக்கக்கூடிய கல்விதான் அழகு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. கல்வி கரையில கற்பவள் நாள் சிற அப்படிங்கிறதும் கல்வியை பற்றிய சிறப்புகளை கூறக்கூடியது. அடுத்து வெறியாயர் வெங்கலத்து வேல்மகன் பாணி முறிஞா முறிஞார் நறுங்கண் நறுங்கண்ணி முன்னர் தயங்க. இந்த பாடல் வரி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம எவ்வளவுதான் சந்தோஷமா இப்ப பெரிய பெரிய பணக்காரங்களா எல்லா பொருளும் வச்சு வந்தாலும் கடைசியில நம்ம போகும்போது எதையுமே கொண்டு போற கிடையாது. ஆனா அதெல்லாம் தெரிஞ்சுமே நம்ம அதெல்லாம் தெரிஞ்சுமே நம்ம என்ன பண்றோம், ரொம்ப கர்வமா இருக்கோம், என்னது கவலைப்படுறோம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றோம் அப்படிங்கிறத சொல்றதா இந்த பாடல் வரி. அடுத்து கற்கினியால் காதலன் காதல் வகை புனைவாள் உட்குடையாள் ஊர் நான் இயல்பினால் அப்படிங்கிறது. இது வந்து கற்புடைய பெண்டிரை பற்றி கூற வந்த பாடல். இது காமத்து பாடல்ல வரக்கூடிய ஒரு பாடல் வரி இதுல நாலடியார்ல. ஓகேவா? ஸோ இது எல்லாமே நாலடியார்ல வரக்கூடிய பாடல் வரிகள் தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான்மணி கடிகை பார்க்க போறோம். ஸோ நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை, அதாவது நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற கடிகைனா கழுத்தில் அணியக்கூடிய அணிகள். அது மாதிரி ஒவ்வொரு செய்யுள்லையுமே நாலு அரிய கருத்துக்களை கூறுறதுனால தான் இதுக்கு நான்மணி கடிகைன்னு சொல்லி பேர் வந்துச்சு. இந்த நூலை எழுதியவர் வந்து விளம்பி நகனார். மொத்தம் எத்தனை வெண்பாக்கள் இருக்குன்னா நூத்தி நாலு வெண்பாக்கள் இருக்கு. விளம்பி நாகனார் இதை எழுதியிருக்காரு. வைணவர் என்பது கடவுள் வாழ்த்து பாடலால் தெரியவர். இவர் வந்து வைணவர் சமயத்தை சார்ந்தவர் என்பதை கடவுள் வாழ்த்து பாடல் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இல்ல ரெண்டு கடவுள் வாழ்த்து பாடல்களுமே மாயவனை பற்றியதா அமைஞ்சிருக்கு இந்த நான்மணிக்கடிகையில. இந்த நூல்ல ஏழாவது மற்றும் நூறாவது பாட்டை டாக்டர் போப் அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்காரு அப்படிங்கிற சொல்றாங்க. அண்ட் இதுல உள்ள சிறப்புகள் பாத்தீங்கன்னா தொல்காப்பியர் கூறக்கூடிய எண் வகை வனப்புகளில் ஒன்றாகிய அம்மை என்னும் வனப்பு இந்த இதுல அடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எக்குடியிலும் நல்ல மக்கள் உதித்தல் கூடும் என்றும் மக்கள் இம்மையில் புகழ் வாழ்வு வாழ்ந்து மறுமையில் வீடு பேரினை எய்துவதையே தம் உயர்ந்த குறிக்கோளாக கொள்ள வேண்டும். கொல்லாமையும் புலால் உண்ணாமையும் சிறந்த அறங்கள்னு சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு பாடலையுமே நாலு நாலு கருத்துக்கள் வந்து கூறப்பட்டிருக்கும். அடுத்து மனித வாழ்வை பொருளற்றது என்கிறது நான்மணிக்கடிகை. மனித வாழ்வு வந்து ஒரு பொருளே இல்லை அப்படிங்கிறது நான்மணிக்கடிகையோட கூற்று. அடுத்து மூங்கிலில் பிறக்கும் நெருப்பு மூங்கிலேயே எரிப்பது போல் நம் உள்ளத்தில் தோன்றும் சினமும் நம்மையே அழித்து விடும். ஓகேவா? நம்ம கோபப்படுறது அந்த கோபமே நம்மளை அழித்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து புடமிட்ட நிலையில்தான் பொன்னின் ஒளி புலப்படும். அதுபோல நம் செல்வம் குறைந்த பொழுதுதான் சுற்றத்தாரின் உண்மை பண்பை உணரலாம். ஸோ இந்த கருத்தும் நான் நான்மணிக்கடிகையுடையது. அடுத்து இதில் உள்ள சிறந்த தொடர்கள் பார்த்தீங்கன்னா வெல்வது வேண்டின் வெகுளி உடல், தன்னோடு செல்வது வேண்டின் அறஞ்செய்க, இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நகுக, கல்வியின் பயன் வீடு, எருதுடையான் வேளாளன், மனைக்கு விளக்கம் மடவார். இந்த லைன்லாம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. மனைக்கு விளக்கம் மடவாருங்கிறது நான்மணிக்கடிகையில வரக்கூடியது. அல்லவை செய்வாருக்கு அறங்கூற்றம். ஓகேவா? ஸோ இந்த க கருத்துக்கள் எல்லாமே வந்து நான்மணிக்கடிகையோட தான். ஸோ இன்னும் வந்து நாம் பார்த்த மாதிரி பதினெண் கீழ்கணக்கில் உள்ள மிச்ச நூல்கள் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.